Praise the Lord. இன்றைய மன்னா எங்கள் PPA திருச்சபையிலிருந்து உங்களுக்காக. நீதிமொழிகள் 14:2 வாசிக்கும் பொழுது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான் என்று சாலமோன் ஞானி இங்கே எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிதானம் இழந்தோர் எந்த முறையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வார்கள் என்பதை நாம் யாராலும் கணிக்கவே முடியாது. நிதானம் இழந்து கொடுமையான வார்த்தைகளை பேசிவிடக்கூடும். சிலர் அடித்து துன்புறுத்துவர், இன்னும் சிலர் கொலை கூட செய்வார்கள். இவைகளெல்லாம் செய்துவிட்டு பின்னர் அவைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். எல்லாம் செய்த பிறகு எவ்வளவு வருந்தினாலும் வேதனைப்பட்டாலும் எதுவுமே மாறாது. உசியா நிதானம் இழந்ததினால் ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவசரப்பட்டு தன் கைகளில் எடுத்து தூபம் காட்ட முற்பட்டான். அதன் விளைவு அவன் மரணம் அடையும் மட்டும் குஷ்டரோகியாயிருந்தான். ஒருவேளை நாம் நிதானம் இழந்து இந்நாள் வரை செய்த காரியத்திற்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு நாம் மன்னிப்பு கேட்போம். நிதானம் இழப்பதினால் கோபம், வைராக்கியம், கசப்பு உணர்வுகள் நமக்குள் நுழைந்து நம்மை பாழாக்கும். தேவ சமாதானத்தோடு நம்மை காத்துக்கொண்டு கவனமாய் இருப்போம். ஆமென்.